தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி. அருள்மிகு சௌந்தரவல்லி உடனாய பிரசன்னேஸ்வரர் திருக்கோயில். மாதம் மூன்றாவது வார ஞாயிற்றுக்கிழமை. ஓம் நம சிவாய. வேரொடு துளி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசறு திங்கள் கங்கை முடி மேலணிந்து என் புகமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வேழன் வெள்ளி சனி பாம்பும் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவாய. பாரோடு விண்ணாய் பரந்த எம் பரணி பற்று நான் மாற்றிலேன் கண்டாய். சீரோடு புரிவாய் சிவபுரத்தரசி திருப்பெருந்துறையுறை சிவனே. ஆரோடு நோக்கி எடுத்து உரைக்கேன் ஆண்டனி அருளையானா வார்கடல் உலகின் வாழ்கிலேன் கண்டாய் வருக என்றருள் புரிவாயே, வருக என்றருள் புரிவாயே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தானினை முன் படைத்தான் அது அறிந்தது பொன்னடிக்கே. நான் என பாடலத்தோ நாயனை பொருள்படுத்து வா வந்து என்னை எதிர்கொள்ள மத யானை அருள் புரிந்து ஓனுயிர் வேறு செய்தான் நொடித்தான் அலை உத்தமனே. ஓம் ஓம் நம
இருக்கு சிவபெருமான். அதனால தான் நீங்கள் உழவார பணிக்கு உங்களை ஆட்கொள்றாரு. இல்லைன்னா ஆட்கொள்ள முடியாது. அந்த எண்ணம் வராது. சொல்லப்போனால் எல்லா நாயன்மார்களும் கோயிலுக்குள்ளே வராங்க காரணம் அவரோட பிறப்பு இது. நீங்களாம் சிவன் கோயிலில் முப்பிறவியில் ஏதோ ஒரு இடத்துல கைலாயத்தில் ஒரு பணி செஞ்சுருக்கீங்க. அதனால தான் இப்பிறவி தப்பினால் எப்பிறவி வாய்க்குமா. அதனால் இப்பிறவி வந்து உங்களுக்கு இறைவன் கொடுத்த வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும். எவ்வளோ பிரச்சனை இல்லை, யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது. பிரச்சனை இல்லாத வாழ்வு கிடையவே கிடையாது. நான் சொல்லலாம் எனக்கு இருக்கிற என்ன மாதிரி யாரும் வாழ முடியாது. இவங்க சொல்லலாம் என்ன மாதிரி கஷ்டம் யாரும் வந்திருக்காது. எல்லாரும் சொல்லலாம், எல்லாருக்கும் அவங்கவுங்க கஷ்டம் அது பெருசு. அந்த கஷ்டத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு அந்த கஷ்டத்துலேருந்து நம்ம விலகி வெளியே வரணும்னா சிவத்தை பிடிக்கும். சிவன் தான் பெருவாழ்வு. ஏன்னா எல்லா பரிவார தெய்வங்களும் வணங்கப்பட்டது சிவம். அப்பேற்பட்ட சிவத்தை நம்ம வணங்குறோம். இது நல்லா புரிஞ்சுக்கணும். கோளறு பதிகம் படிச்சுட்டு இப்பிறவி இனி வரும் காலத்தில் உங்களுக்கு எந்த துன்பம் வந்தாலும் இறைவன் ஏற்றுக்கொள்ளணும். நாளும் கோளும் கிழமைகளும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதான் இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். நான் என் பல்ல பார்த்தா என் பல்ல பார்த்தா நீங்கள் நிறைய நீங்கள் நிறைய
ஓகே, நீங்க பாடுங்க, உங்க பின்னாடி நான் பாடுறேன் ஐயா.
நீ குரல் அதிகமாக வரும், ஐயா குரல் கம்மியாக இருக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
கொஞ்சம் வாசிங்க அப்படியே.
வேயுரு தோழி பங்கன் விடமுண்டகண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாவம் இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை மிக நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. என்போடு பொம்போடாமை இவை மார்பிலங்க எருதேறியவையுடனே பொன்பொதி மத்த மாலை புனல் சூடி வந்த என் உளமே புகுந்த அதனால் ஒன்பதோடு ஒன்றோடு ஏழும் 18ஓடு ஆய நாங்கள் அவைதாம். அன்போடு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. ஒருவனர் பவளமேனி ஒளி நீர் அணிந்து.
ஓம் நம சிவாய. எம்பெருமான் மெய்ப்பொருள் நாயனார் உழவாரப்பணி சிறப்பாக நடைபெற்றது.
ஓம் நம சிவாய.